நல்லா உதைக்க சொல்லுவோம். என்ன நீ படுத்துக்கம்மா, படுத்துக்க.
என்ன அமைச்சர் வீட்டு மேல கல்லு வீசுறாங்களா? பி கேர்ஃபுல், நீங்க அங்கே இருங்க, நான் வரேன். Follow me. Yes sir. Come on quick, வாங்க.
அப்பா, ஒரே பதட்டமும் பரபரப்பும். எங்க இன்ஸ்பெக்டர் ஐயா கூட இப்படிதான் போல இருக்கு. சாப்பாடு மரியாதை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. டேய் சீசர், நம்ம வரோம்னு தெரிஞ்சு முந்தைய ஏற்பாடு செஞ்சிருக்காங்க போல இருக்கு. யார் இந்த பேண்ட் பொண்ணு? இவ்வளவு எந்த கர்ஃபியூல புடிச்சிருக்காங்களோ என்னமோ. சாப்பிடாம படுத்திருக்கா, பயந்துட்டா போல இருக்கு பைத்தியக்காரி. பொண்ணு துணிச்சலோட இருக்கணும் என்ன மாதிரி. எந்திரிச்சு சாப்பிடு. எந்திரிமா. என்ன மாதிரி இருக்கே நீ யாரு? ஏன் கேக்குற? பழைய சோறும் வெங்காயமும் திங்கிறதுக்கு பின்ன என்னவா? ஏதோ என்ன மாதிரியே இருக்கேன்னு கேட்டேன். நீ சும்மா இரு, இங்க நான் பேசிட்டு இருக்கேன்ல. என் விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்றதுல எனக்கு இஷ்டம் இல்ல. ஐயோ, தெரிஞ்சுக்கலன்னா என் தலை வெடிச்சிடும். அது இருக்கட்டும், சீசருக்கு பசிக்குது, இங்க எங்கேயாவது பால் கிடைக்குமா? நீ சும்மா இருடா, உனக்காக தானே கேட்டுட்டு இருக்கேன். ஜெயிலுக்கு வந்துட்டா கொஞ்சம் பொறுத்துக்கணும். நீ தப்பு செஞ்சுட்டு police ஸ்டேஷனுக்கு வந்திருக்க, அதையும் ஏன் கொண்டு வரணும்? பக்கத்து வீட்டு அக்கா பையன் எங்க வீட்டுல விளையாடும் போது மாடிப்படியில இருந்து விழுந்து அடிபட்டுருச்சு. ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். புள்ள உயிருக்கு போறான்னா பாத்துட்டு சும்மா இருக்கிறதா? அதுக்காக என்ன கொண்டாந்து இங்க போட்டாங்க. இதுல ஏன் தப்பு என்ன? என்ன பார்த்து அப்படியா தெரியுது? ஏன் தப்புன்னு சொல்றீங்க? அடங்குப்புறான குப்புறானே, உன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கேனே, உனக்கு இந்த விஷயமே தெரியாதுல்ல? ஒண்ணு நினைக்காத, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருதி. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு நாள் எங்க அத்தைக்கு கிரீம் பிஸ்கட்டுக்கு பதிலா நாய் பிஸ்கட் கொடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு தின்னுட்டாங்க. அப்பல இருந்து எப்போ நாய் பிஸ்கட் வர வச்சு தின்னுட்டு இருக்காங்க. இத பாரு, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், மானம் போயிடும். இந்த உன்னை வாடி போடின்னு கூப்பிடுறது அவ்வளவா நல்லா இருக்காது. கொஞ்சம் பேரை சொல்றியா? விஜயா. ரொம்ப நல்ல. என்னது, அவர் உங்காளு தானா? பாத்தியா, என்ன நீ என்ன நினைச்சு சொல்லிட்டாரு. நல்ல வேளை கடைசி மூச்சோட ஏன் கண்ண பட்டாரு. இந்த விஷயத்தை எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், அத்தை கிட்ட சொன்னேன், சமையல்காரர்கிட்ட சொன்னேன், ஈத்த கிட்ட கூட சொன்னேன், எல்லார்கிட்டயும் சொன்னேன். யாரும் நம்பல, எல்லாரும் பரிகாசம் பண்ணாங்க. விஜயம்மா, இந்த விஷயத்தை நீயாவது நம்பின அதுவே போதும். அந்த மனுஷன் அவங்களுக்கு என்ன செஞ்சாரு?
அவர் எதுக்கு கொலை பண்ண நினைக்கிறாங்க? அந்த செத்து போன பையன் அதை கேட்டு உன்கிட்ட சொல்லணும்னு துடிச்சானே, ஏன்? அவங்களுக்கும் உனக்கும் சம்பந்தம் என்ன? நீ ஒரு பொண்ணு, ஜெயிலுக்கு வரதுக்கு காரணம் என்னம்மா? அது கொக்கு புடிச்சு வெள்ளை காக்கான்னு சொல்லி நம்ப வச்ச ஒரு நாத்தாரசிய அநீதியோட முடிய புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து லாக்அப்ல போட்டதுக்கு இந்த லாக்அப் கம்பிகளே என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி செஞ்ச லா அண்ட் ஆர்டரோட தோல்வி. என்ன தூக்குல போடுறதுக்குள்ள எனக்கு நடந்ததை சொல்றதுக்கு ஒரு நல்ல மனசுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த மனசு கிடைக்காம இந்த சமூகத்துல என் சமாதி ஒரு தீவிரவாதியோட சமாதி ஆயிடுமோன்னு நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பாவித்தனத்தை தவிர எந்த களங்கமும் இல்லாத உன் கண்கள் என் கதையை கேட்டு கொஞ்சம் கலங்கினா போதும். அடங்கொப்புறாட கஷ்டத்தை எப்பவும் கடவுள் பொண்ணுங்க நெத்தியில தான் எழுதுவார் போல இருக்கு. இதுல ஏதாவது நியாயம் இருக்கா? அவங்க நினைக்கிறதா நியாயம்? ராஸ்கல்ஸ் பணத்தால லா அண்ட் ஆர்டர் அவங்க வீட்டு காவல் நாயா ஆக்கிட்டாங்க. பதவிங்கிற கோட்டையை ஸ்ட்ராங்கா கட்டிட்டாங்க. அவங்க நந்தன் வர்மா என்ன படைச்ச அந்த பிரம்மாவையே கொலை பண்ணி அதுதான் நியாயம் இந்த மக்களை நம்ப வச்சிருவாங்க. ஆ, பண்ணுவாங்க பண்ணுவாங்க. நாம இப்படி கையை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இத பொண்ணு, நீ எப்படியாவது வெளியே போய் அவங்க ஆட்டத்தை அடக்கி அந்த மனுஷனை காப்பாத்தணும் பாவம். அந்த வீரம் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறியா நீ? ஆனா இந்த நாலு சவருக்கு மத்தியில இருந்து எப்படி வெளியே அடிச்சு அவ்வளவுதானா? எப்படி போவ? இந்த கம்பி போட்ட அறையில இருந்து வெளியே போறது கஷ்டம்தான். நீயும் நானும் ஒரே மாதிரி இருக்கோம் இல்லையா? நாளை காலையில என் வீட்டுக்காரர் வந்து என்னை விடுதலை பண்ணி கூட்டிட்டு போயிருவாரு. அதுக்குள்ள நீ நானாவும் நான் நீயாவும் மாறிடுறேன்னு வச்சுக்கோ. நீ எப்படியோ வெளியே போயிடலாம். உனக்கு பதிலா நான் இங்கே இருக்கலாம். தலைவரை காப்பாத்தி அந்த திருடங்களை வெளிப்படுத்தி அழகா உன் மேல இருக்கிற குற்றத்தை நீ போக்கிக்கலாம். சரிதானா? நோ, இது என்ன விளையாட்டு நினைக்கிறியா நீ? கொஞ்ச நாள்ல என்ன தூக்கில போடலாம். வெளியே போய் நினைக்காதது நடந்து திரும்ப நான் வரலனா அந்த தண்டனையை நீ அனுபவிக்க வேண்டி வரும். யார் சாவுக்கு யார் காரணம்? சாவணும்னு இருந்தா வெளியே போனா மட்டும் நான் பொழைச்சிடுவேனா? வாழணும்னு இருந்தா அந்த ஜெயில் உன்னை தடுத்துடுமா? இது பாருமா, நாம் என்ன ஆனாலும் சரி, ஒரு நல்ல மனுஷனை காப்பாத்திட்டா நமக்கு அப்புறம் வரவங்களுக்கு நல்லது நடக்கும். எப்படியாவது நீ போய் அவரை காப்பாத்தணும். அந்த வேலை நீ தான் செய்யணும். அதை செய்யணும்னா நீ வெளியே போகணும். உன்னுடைய உயிரை பலி கொடுத்துட்டு நான் வெற்றி அடைய விரும்பல. எனக்கு புரிஞ்சிருச்சு நீ எதுக்கு வெளியே போக மாட்டேங்கிறேன்னு. நீ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கட்டுக்கதை போல இருக்கு. நிஜமாவே உனக்கும் அந்த தீவிரவாதிகளுக்கும் சம்மந்தம் உண்டு போல இருக்கு. அந்த கொலையை நீ தான் செஞ்சிருப்ப. அதனாலதான் உன்னை உத்தியோகத்துல இருந்து நீக்கிட்டாங்க. அதனாலதான் உன்னை கொண்டாந்து இங்க போட்டாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாத நினைக்கிறியா? இப்ப அந்த தலைவரை கொலை பண்றதுல கூட உன் ஆளுங்க பிளான் இருக்கும் போல இருக்கு. நீ சாமானியமான பொண்ணு இல்ல, பொண்ணு ரூபத்துல இருக்கிற ராட்சசி. இல்ல, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நீ மட்டும் என்ன தப்பா புரிஞ்சுக்காத பிளீஸ். அப்படின்னு நீ வெளியே போய் ஆகணும். அந்த மனுஷனை காப்பாத்தணும். நீ நிரபராதின்னு நிரூபிச்சு காட்டணும். அப்பதான் நான் உன்னை நம்புவேன். அது நடக்க சான்ஸ் இல்ல. நடக்கும். அது நடந்தா உனக்கு தான் நஷ்டம்.
Sorry madam. Sir, அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம்.
அடங்க புராண புராணே, என் புருஷன் மாதிரி Dress போட்டுக்கிறதுனால சும்மா இருக்கேன், இல்லன்னா ஓங்கி குத்தி இருப்பேன்.
சாந்தி, அது இல்ல மேடம், எங்க ஆளுங்க எவ்வளவோ கேட்டு உங்க கனவு பேரையும் விவரத்தையும் சொல்லல.
எப்படி சொல்லுவாங்கய்யா? புருஷ பேரை பொண்டாட்டி கண்ணா பின்னா திருடன் கிட்ட, police கிட்ட, ரவுடி கிட்ட, எல்லார்கிட்டயும் சொல்லுவாளா? அதனால தான் சொல்லல.
Thank you inspector, நான் வரேன்.
Sorry sir.
ஓ, எடுத்துக்க.
என் சீசர்
ம், என்ன?
என்னங்க இங்க வாங்க. ராத்திரி சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேனே.
சனிக்கிழமை கூட சாப்பிட்டீங்களா? அதனாலதான் நமக்கு புள்ளையே பொறக்கல, என் விரதம் எல்லாம் போச்சு.
ஆ, இந்தா, இன்னில இருந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் எல்லா கிழமையும் சாப்பிடறதில்ல. நீ வா, வீட்டுக்கு போலாம்.
குழந்தைக்காகங்க.
ஐயோ, வா வீட்டுக்கு போலாம்.
என்ன ராத்திரி எனக்கும் சீசருக்கும் எவ்வளவு பயமா இருந்துச்சு தெரியுமா? கரண்ட் கூட இல்ல, எங்க திருட வந்துருவானோன்னு பயம். ராத்திரி எல்லாம் ஒரே மூட்டை பூச்சி கடி. எல்லா ஸ்டேஷன்லயும் இப்படித்தானா? அட உங்களை சொல்லலைங்க, உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
முதல்ல வீட்டுக்கு போலாம் வா.
அப்புறம் என்ன,
என்னம்மா சமையல் அறைக்குள்ள வந்துட்டேன், செக்கிங்கா? முந்தா நாள் சும்மா பொழுது போக்குறதுக்கு கோயில் திருவிழால ஃப்ளூட் வாங்கினா ஊதுறதுக்கு, அது ஒண்ணு தவிர உள்ள வேற ஒண்ணு இல்ல. நான் ஒண்ணு ஜெயில இருந்து வரல, திருட்டு பொருளை ஒளிச்சு வைக்கிறதுக்கு. என்ன இடிக்குதா?
உம்
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
நடுராத்திரில ரோட்ல சுத்துறது, ஜெயிலுக்கு போறது எங்க வம்சத்து பழக்கம் இல்லமா. மருமக மலட்டு பொண்ணுன்னு ஊராருங்க காக்கா மாதிரி கொத்துனாலும் இத்தனை நாள் வாயை மூடிட்டு இருந்தேன். இன்னைக்கு மருமக ஜெயிலுக்கு போனவ எல்லாத்துக்கும் துணிஞ்சவன்னு ஊராருங்க சொல்லும் போது நான் எந்த குளத்துல விழுந்து சாவுறதுன்னு தெரியல.
சாவணும்னு நினைச்சா எங்க வேணாலும் விழுந்து சாவலாம். எனக்காக நீங்க எதுக்கு சாவணும்? ஜெயிலுக்கு போனவ நான், நான் புள்ள பெக்காட்டி போனா என்ன மலடின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன நஷ்டம்? என்ன அதிகமா பேச வைக்காதீங்க அத்தை. கூத்தாண்டம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே தலைவலியா இருக்கு.
சாந்தி,
அடங்க புராண புராணே, மேல இருக்கீங்களா?
அடியம்மா, ஓலை பாய கட்டிக்கிட்டு ஓப்படியா கிட்ட போனா அவ ஈச்சம் பாய கட்டிக்கிட்டு எதிரில வந்தாலாம். என்ன இவ தந்திரம்? நீ ஏன் பேய் பிடிச்ச மாதிரி நிக்கிற? உனக்கு திருஷ்டி சுத்துற வா.
எப்ப பார்த்தாலும் நாயை கையில வச்சிருந்தா நமக்கு எப்படி புள்ள பிறக்கும்? புள்ள பிறக்கணும்னா செய்ய வேண்டியது பூஜை இல்ல, டொட்டோடை. ஹலோ, என்ன கிராஸ் ரோடு கிட்ட கலாட்டாவா? சரி, கான்ஸ்டபிள் அனுப்புங்க, நான் உடனே இங்க வந்துடுறேன். சாரி சாந்தி.
ஜான் இன்னைக்குதான் வரா.